வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை தகவல், அதாவது NEET முறைகேடு சம்பந்தமாக bihar, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட நிறையா மாநிலங்களில் நடக்குது. இதுக்கு வந்து காலைல CBI வந்து விசாரணை போட்டிருக்காங்க. CBI விசாரிக்க சென்ற CBI அதிகாரிகளுக்கு அடி உதை, அடி தாங்க முடியாமல் ஓட்டம் பிடிப்பு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா bihar இல். என்னங்க CBI அதிகாரிகள் மேலேயே அட்டாக் பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, ஏற்கனவே மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி பண்ணும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மேற்கு வங்காளத்தை அரசை கலைக்கணும் அப்படின்னு சொன்ன பிஜேபி இப்போ என்ன சொல்ல போகுது? யார் யார் தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கணும்ல. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து சி வி சண்முகத்திலேருந்து எல்லாம் என்ன சொன்னாங்க? செந்தில் பாலாஜியை விசாரிக்க சென்ற அதிகாரிகள் தாக்கப்பட்டனர். தாக்கப்படவே இல்லை, தாக்கப்பட்டனர். திமுக திமுக ஆட்சியில் என்னது கேட்டாங்களா இல்லையா? நம்மளும் கேட்டோம், தப்பு தான் அதிகாரிகள் மேலே கை வைக்கிறது, ஏன்னா அவங்க கடமை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் bihar இல் இன்னைக்கு CBI அதிகாரிகளுக்கு அடி உதை அப்படின்னா என்னங்க இது? எனக்கு புரியல எனக்கு. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, நம்ம என்ன கோபம் வருதுன்னா, உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தோம்னா நீங்கள் இடி அனுப்பி CBI அனுப்பி எல்லாம் பண்ணுறீங்க. எந்த ஆட்சியிலேயாவது இந்த மாதிரி அடி உதையெல்லாம் நடந்துக்குதா? இதே திமுகவும் மற்ற யாரோ பண்ணியிருந்தா இந்நேரம் மோடி அமித்ஷா இருந்து ஒட்டுமொத்த ஐயோ போச்சே உருண்டு உருண்டு பெறல் இல்லைங்கல்ல. இப்போ எங்கே போச்சு அந்த ரோஷம்? நிதிஷ்குமார் ஆட்சி நடக்கக்கூடிய நீ உங்கள் பிஜேபி தான் துணை முதல்வர் இருக்கீங்க, என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்க? ம் கேட்ட சட்டம் ஒழுங்கு எங்கே நல்லா இருக்குது? இப்போ ஆட்சி கலைச்சிடலாமா? நிதிஷ் கலைக்க தகுதி இருக்குதா நிதிஷ்குமார் மேலே? முதல்ல நீங்கள் அறிக்கை விடுங்க பார்ப்போம். இதில் என்ன விஷயம்னு பார்த்தா அடி வாங்கினது நேற்று, இப்போ தான் கம்ப்ளைண்ட் ஆகுது நொய்டா டிஸ்ட்ரிக்டில். ஏக அதாவது இன்னும் நமக்கு தெரியும் தமிழ் சேனலில் வராது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும். இப்போ நாளைக்கு எல்லா பேப்பர்லேயும் வரும். இல்லை நமக்கு என்ன கவலையாக இருக்குன்னா, நாளைக்கு காலையில் இல்லை இன்றைக்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நாளைக்கு காலையில் பேப்பர் அமெரிக்காவோ லண்டன் எல்லா பேப்பர்லையும் என்ன வரும்? இந்தியாவில் இந்த மாதிரி இன்றைக்கி தேர்தல், இன்றைக்கி வந்து பெரிய எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் எம்டி தேர்வு அது நிறுத்திட்டாங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் CBI விசாரணை வேணுங்கிறாங்க, அந்த தேர்வு நடத்தக்கூடிய இயக்குனரை மாற்றிட்டாங்க. என்னங்க இவ்வளோ பிரச்சனையா எம்பிபிஎஸ்ல? அப்போ இங்கே இருக்கக்கூடிய மருத்துவரை இங்கே எப்படி மதிப்பாங்க? ஒன்று. இன்னொரு பக்கம் CBI அதிகாரிகள் தாக்கப்பட்டனர். ஓ, சட்டம் ஒழுங்கும் சரியில்லையா? நீங்கள் தான் வாய்க்கிலேயே பேசுறீங்களே, அந்நிய முதலீடு எப்படி வரும் முதலீடு? நீங்கள் உங்கள் குவாலிட்டியும் சரியில்லை, எஜுகேஷன் குவாலிட்டியும் சரியில்லை. CBI அதிகாரிகளே அடிக்கிறாங்க. யார் ஆட்சியில்? ஐயா மோடி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான தலைவர்னு சொல்லிட்டு இருக்க மோடி அவர்கள் ஆட்சி இந்த மாதிரி நடந்தால் எப்படிங்க மதிப்பு? அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் என்னங்க பதில் சொல்லுவாங்க? நம்ம அண்ணாமலை அவர்கள்ட்ட இங்கே இருக்கப்பட்ட அவர்கிட்ட கேட்குறோம், நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்க அதெல்லாம் வந்து சிஸ்டம் சிஸ்டம். இப்போ சிஸ்டம் எங்கே போச்சு? மற்றதுக்கெல்லாம் எவ்வளோ கோவம் வர நீங்கள் இதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? உடனே ஜிகே திரண்டு வருவீங்களே, வாங்க இதுக்கு என்ன பதில் சொல்லுங்கள். இப்போ திமுகவோ மற்றதுக்கோ நம்ம என்ன கேட்குறோமோ அதே தானேங்க. என்னங்க ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க, ஏன் பேச மாட்டீங்க? உடனே நிர்மலா சீதாராமன் ஐயோ கள்ளக்குறிச்சியில் செத்து போயிட்டாங்க, அதுக்கு வந்து கார்கே பதில் சொல்லணும். கண்டிப்பாக சொல்லணும், மாற்று கருத்தே இல்லை. தவறு திமுக பண்ணால் சொல்லிதான் ஆகணும். ஆனால் நீங்கள் தேர்தல்லையே நிற்காம மத்திய அமைச்சராகி ஒரு ரூபா கூட எங்களுக்கு தெரியலையே, அப்புறம் நீ உங்க உங்கள் மேலே நாங்கள் எப்படி கேட்கறது கேள்வி?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலேயே அது இன்னும் ஜெயிக்க முடியுமா? டெபாசிட் வாங்க முடியுமா? தமிழிசை சொல்றீங்க, தமிழிசையாவது ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாங்க. நிர்மலா சீதாராமன் அவ்வளவு கோபம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. நீங்கள் உயர் ஜாதி நல்லா நான் அந்த இதெல்லாம் பேச வேணாம்னு பார்த்துட்டு இருக்கோம். சில பேர்லாம் பே ஏன்னா இன்னைக்கு சிஸ்டம் வந்து இந்த அளவுக்கு கொலாபரேஷன் ஆகிருக்கும்போது என்ன கவலையாக இருக்குன்னா, மருத்துவ மாணவர்கள் அவங்க கஷ்டப்பட்டு படித்து நீட்லேயும் பிரச்சனை, அதுக்கு அப்புறம் ஒரு தேர்வு நடத்துறீங்க, இதெல்லாம் எதுக்கு தேர்வு? அந்த தேர்வுலையும் பிரச்சனை. எதுதான் ஒழுங்காக நடத்துவீங்க நீங்கள்? போன CBI ஆஃபீஸர் வேறு அடிச்சு விரட்டி இருக்காங்க. அடுத்து என்ன இப்போ என்னன்னா, CBI அதிகாரிகள் விசாரிக்க போயிருக்காங்க. அதுவும் விசாரிக்க போனதுக்கு காரணம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, CBI அதிகாரிகள் போய் விசாரிக்க போகும்போது ஒட்டு மொத்தமாக அடிக்கிறாங்கன்னா அவர்களுக்கு தைரியம் கொடுத்தது யார்? ஒன்று. உடனே அந்த ஊர் மக்கள்ங்கிற கதை சொல்லக்கூடாது. அது எப்படி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அடிப்பாங்க? நீங்கள் விசாரிக்க போகிறது ஒரு ஆளை. அப்போ வந்து இதே மாதிரி தானே வந்து மம்தா பானர்ஜி சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய டிஎம்சி இதே மாதிரி தானே போனீங்க, போகும்போது என்னாச்சு, ஊரே திரண்டு வந்து அடித்தது. இப்போ இங்கே இதில் என்னென்னா, ஊடு CBI அதிகாரிகள் மட்டும் அடிக்கலையா, அங்கே இருக்கக்கூடிய வாகனங்களை அடிச்சிருச்சான். எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கதை சொன்னாங்க பாருங்க, அடிக்கலையா? என்னங்க அடிச்சாங்கன்னு சொன்னீங்க, அடிக்கலைங்க. அடிச்சாங்க, ஆனால் CBI அதிகாரிகள் தெரியாமல் அடிச்சிட்டாங்களாம். அது எப்படிங்க தெரியாமல் அடிப்பாங்க? நம்ம ஒன்றும் புரியல. இதே மாதிரி தான் மேற்கு வங்காளத்தில் சொன்னாங்க, அடித்தவங்க, பட் வந்து அவங்க கிராமத்துக்கு வந்தாங்க, இந்த வீடு கதவை திறக்க பார்த்தாங்க, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்க. லாஜிக்காக இருக்கா ஏதாவது ஒன்று? இவங்க வண்டியில் போகிறாங்க, அரசாங்க வண்டி, இது கூட தெரியாமல் கிராம மக்கள் இவங்களை அடித்தாங்க, அதை நம்ம நம்பணும். ரைட், அடித்தாங்கப்பா. அடித்த போது சொல்லியிருப்பாங்களா, ஐயா நாங்கள் CBI அலுவலர்கள்னு சொல்லியிருப்பாங்களே, அதையும் மீறி வாகனத்தை அடித்தாங்களா? கான்செப்டே புரிய மாட்டேங்குது. சரி அடித்தாங்க, ரைட், இவங்க வாதத்துக்கே வரோம். மேற்கு வங்காளத்தில் என்ன பண்ணீங்க, அடித்த உடனே உடனே வழக்கு போட்டிங்களா இல்லையா? இங்கே மட்டும் எதுக்கு ஒரு நாள் தாமதம்? அப்போ ஒரு நாள் உட்காந்து யோசிச்சிங்களா, அடிச்சிருப்பாங்களா, போடலாமா போட வேணாமா, என்ன ஏன் யோசனை? அப்போ என்ன சிக்கல்னா, ஆள்றது நிதிஷ்குமார், போடலாமா வேணாமான்னு ஒரே யோசனை. வெளியில தெரிஞ்சு போச்சு மேட்ரு. சரி சத்தமெல்லாம் போட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நாடாளுமன்றத்தில் கேட்பாங்களே, என்ன பதில் சொல்ல போறீங்க? இது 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 இதில் என்ன காமெடினா, இது இப்போ அடிச்சிட்டாங்கல்ல, இப்போ CBI அதிகாரிகள் என்ன நினைப்பாங்க, என்னங்க அது பிஜேபி சொல்கிறாங்க, நம்ம என்னென்னமோ பண்ணோம், கடைசியாக இவங்க கவர்மெண்ட் ஆடுற இடத்துல நம்மளை அடிக்கிறாங்க, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதையும் தேடி இன்னொன்று சொல்லுவாங்க, இங்கேருந்து ஃபோன் பண்ணி CBI அதிகாரிகள் இப்போல்லாம் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. CBI அதிகாரிகள் அடி வாங்கினாலும் அவங்க அங்கே நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி, டே bihar பக்கம் வந்துடாதீங்கப்பா, பிஜேபி கவர்மெண்ட் அடித்தா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டு கேரளா இங்கெல்லாம் கூட போனால் கூட பிரச்சனை இல்லை, மோடிஜி காப்பாற்றுவார். இங்கே மோடிஜியே காப்பாற்ற மாட்டார், ஏன்னா அடிக்கிறதே அவங்க ஆளுங்க தான். சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஒரு அரசாங்க அதிகாரி அடிக்கிறாங்களே, மற்றதுக்கெல்லாம் பொங்குனீங்களே, இது ஏன் பொங்க மாட்டீங்கன்னு கேட்குறோம். அதாவது இவங்களுக்கு ஒன்றா ஒன்று, அடுத்தவங்களுக்கு வந்தோன்னா என்னங்க நியாயம் அது? நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்னைக்கு அந்த பரீட்சை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. காமன் மேனா நம்ம பார்க்குறாங்க. நாளைக்கு நம்ம பையன் வீட்டில் போய் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தர் எழுதுறாரு, நம்ம இதுக்காக ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமைப்பா எல்லாரும் அதுக்குன்னு பெண் குழந்தையா இருந்தால் அவங்க அப்பாவும் கூட போவார், அப்பாவும் அம்மாவும் கூட போவார். திடீர்னு காலைல வந்து இல்லைங்க பரீட்சை இல்லை, என்னைக்குங்க பரீட்சை சொல்லுவோங்க. என்ன லாஜிக் இதெல்லாம்? இன்னையோட படிப்பை முடிச்சுட்டு அப்பா நாளைக்கு நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இன்னை இன்னைக்கு இன்னும் படிச்சுட்டு இருக்கணுமா அவரு? உங்களுக்கு ஓட்டு போட்ட ஒரே பாவத்துக்கு என்னங்க இப்படியா பண்ணுவீங்க நீங்கள்? கேட்டால் வாய்க்கிலேயே பேசுறீங்க. தொடர்ந்து நம்ம எதாவது சொல்லுவோம். அதாவது பிஜேபிக்காரங்க வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க, பிஜேபி நியாயமாக பேசுங்க, பிஜேபி பண்ணுறது சரியா தப்பா? எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? அடிக்கடி பிஜேபிக்காரங்க சொல்றது தேச நலன், தேசம். நம்ம எச் ராஜா சொல்லுவார், தேசம் முக்கியம். இது என்னது? இதுக்கு எங்கே வாய் என்ன பண்ணீங்க? மற்றதுக்கெல்லாம் பொங்குறீங்க. எச் ராஜாலாம் உடனே வருவார். ஏன்னா இந்த மாதிரி விஷயம்னா உடனே வருவார் அவர். தேசம் அப்படின்னா உடனே, ஏன்னா சிபிஐ சிபிஐ இடி போன்ற அதிகாரிகள் நம்ம தேசத்தின் பொக்கிஷங்கள், காவல்துறை உட்பட எல்லாருமே அரசாங்க அதிகாரிகள் தானே. அவங்க மேலே கை வைக்க எப்படிங்க தகுதி வந்தது? இப்போ என்ன பண்ணணும்னா, நேர்மையான ஆட்சியாக இருந்தால் சரிப்பா, மற்ற திமுக வேற வேற கட்சி அதை நாங்கள் கண்டிக்கிறோம், ஆனால் பிஜே நிதிஷ்குமார் எங்களுக்கு ஆதரவு தரவர். ஐயா உங்க ஆதரவே தேவையில்லை, முதல்ல ஆட்சியை கலப்போம், என்ன எப்படிங்க உங்கள் கவர்மெண்ட் நடத்தலான்னு கேட்கணும்ல. சிரிக்காதீங்க, கேட்கலாம் மாட்டாங்க, அது வேற விஷயம். இதில் வந்து என்னென்னா சிரிக்கிறது தெரியுது எனக்கு, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. முதல்ல பேசவே மாட்டாங்க இதை பற்றி. பேசினா தானே பிரச்சனை. தேசபக்தி அதெல்லாம் தேசபக்திலாம் முன் அதுவும் பேசாதீங்க. நிதிஷ்குமார் கோச்சிட்டு போயிட்டாருன்னா பிரச்சனை வந்துடும். இப்போ நாயுடு என்ன பண்ணுவார்? நாங்கள் நிதிஷ் கவர்மெண்ட்டில் உள்ளே பூந்து அடிக்கிறாங்க, மோடி அமைதியாக இருக்காரு, நம்ம ஜெகன் மேலே அப்புறம் நிறையா கை வைக்கலாம் போல இருக்குதே. ஏதாவது கேட்டா யோ நிதிஷை முதல்ல கேளுங்க, கேட்பாரு கேட்க மாட்டாரா? அப்போ என்ன கவர்மெண்ட்டு? நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்தியா கூட்டணி வந்தால் வருஷத்துக்கு ஒரு ஒரு பிரதமர்னு. அதே பரவாயில்லைங்க, நீங்கள் பிரதமரா இல்லையானே தெரியலையே, உங்கள் கையில் ரிமோட்டே இல்லையா. ஆனால் கேட்டால் மோடி ஆட்சியாம். இங்கே இருக்கா அண்ணாமலை சொல்கிறார் மோடிக்கு மோடியும் ஆட்சி போட்டீங்க. என்னங்க மோடிக்கு ஆட்சி போட்டோம்? இவர் சொல்கிற எப்படின்னா, பாபர் மசூதி இடிச்சிட்டாங்களாம், அதை உச்சநீதிமன்றம் என்ன பண்ணால் தெரிஞ்சுக்கிட்டு இந்துக்களுக்கு கொடுத்துருச்சான். எப் எங்கே சொன்னதுன்னு கேட்டால் சொன்னுச்சுங்க. அது கேட்டால் இருபதாயிரம் புக்கு படித்தாராம். நம்மெல்லாம் படிக்கல, இவங்க மட்டும்தான் படித்தார். இவர் ஆளுநர், இவங்க மட்டும்தான் படித்தாங்க, நம்மெல்லாம் ஒன்றுமே தெரியாம வந்துட்டோமா? ஒன்றும் புரியல. இப்போ நம்ம நியாயமாக தான் கேட்குறோம். அண்ணாமலை இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? எல்லாத்துக்கும் வருவீங்கல்ல, நீ என்ன அடி. அது இன்னொன்று சொல்லுவார், நான் வந்து நேர்மையின் பக்கம் நிற்பேன். நம்மளாம் அது அதர்மத்தின் பக்கம் நிற்கிறதுனால இவங்க தான் நேர்மத்தின் பா நேர்மையின் பா ரைட், நீங்கள்லாம் நேர்மையின் பாதுகாவலர்கள், நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுக்க முடியுமா உங்களால்? இப்போ நாளைக்கெல்லாம் செய்தி வந்துருமே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா செய்தி ஊடகத்துலையும் வருமே, அதுக்கு என்ன பதில்? இப்போ நான் நான் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தில் கூட உட்காந்து நம்ம ஏன் இதை பேசுகிறோம்? இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இந்த லீக்கை பற்றி பேசும்போது, எது இந்த கேள்வித்தாள் லீக்கை பற்றி பேசும்போது ராகுல் காந்தி என்ன சொல்லுவார்? ஐயா லீக் ஆயிடுச்சு, விசாரிக்க போன சிபிஐ அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்போ யார் யா விசாரிக்கிறது? உடனே இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியிலேருந்து எல்லாரும் சிபிஐ விசாரணை வேண்டும். எதுக்கு? கள்ளக்குறிச்சிக்கு. ரைட்டு, சிபிஐயே பாவமாகுதுங்க.
CBI பாவமாக இருக்குதுங்க. அப்போ தமிழ்நாடு மாதிரி இழிச்சவாய அப்படிதான் நான் மேலே மீடியம், தமிழ்நாடு மாதிரி ஆட்டில் நீ விசாரிப்பீங்க, உங்கள் ஆட்சியில போய் விசாரிக்க மாட்டீங்க, அப்படி தானே? சரி, bihar இல் கூட்டணி இருக்கக்கூடிய இடத்துக்கு போகும்போதே இந்த அடி உதனா யூபியில் போய் விசாரிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இதில் காமெடி என்னன்னா யூபியில் வரைக்கும் விசாரிக்கவே இல்லைங்க. உங்களுக்கு தெரியும்ல, பத்து வருஷமா யூபிக்கு போனதில்லை, ராஜஸ்தான் போனதில்லை, மத்திய பிரதேசம் போனதில்லை. ஏன்னா அங்கே யாருமே தப்பு பண்ணல. நீங்கள் சிரிக்கிறது தெரியுது எனக்கு. அது வந்து அதான் நமக்கு என்டர்டெயின்மெண்ட் நிறையா வேணும்ல, அதுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஏன்னா என்னென்னா என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம், ரொம்ப போனாலும் தகட்டிடுது. இது மாணவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனைங்கும் போது ரொம்ப வருத்தமாகுது. இப்படி ஒரு அரசாங்கம் அதற்கு இப்படி முட்டு கொடுக்குறாங்க. நமக்கு வருத்தமே என்னன்னா, சரி நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க ஐயா, வெளிநாட்டுக்காரங்க நம்மளை எப்படிங்க மதிப்பாங்க? மருத்துவத்துறை நாங்கள் இப்போ கட்டமைப்பை மேம்படுத்தி விட்டோம், வெளிநாட்டில் இருக்கவங்க நம்மளுக்கு ஓ இப்போ மெடிக்கல் ஸ்கேம் அது நீட்டுன்னு வச்சு ஊரை ஏமாத்துறாங்க நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? எவ்வளோ பெரிய அவமானம். நீங்கள் படிக்கல, படிக்காமல் வந்து பிரதமரையா ஏதோ ஒன்று ஆகிட்டீங்க, அதுக்காக ப ஏகப்பட்ட இது இப்போ பரீட்சை வச்சு இருக்கிறவனெல்லாம் அது ஒழுங்காக வைக்காமல், ஆனால் மாற்ற மாட்டாங்களாம், ஒரு வரி கூட மாற்ற மாட்டோம், அதெல்லாம் நீட், ஐயோ நாங்களாம் மாற்ற மாட்டோம். யாருங்க நீங்கள்? என்ன கடவுளா நீங்கள்? ஓ சாரி, கடவுளின் குழந்தையில மறந்துட்டோம், சாரி, அது வந்து கடவுளின் குழந்தை தான், அதனால் அவர் அதனால் அவர் பண்ணுறாருங்க. கடவுள் பண்ணால் பொறுத்து தான் ஆகணும், நம்ம என்ன பண்ண முடியாது. கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அவர் பண்ணுறார், ஏதோ ஒன்று பண்ணுறாரு. இந்த லீக் ஆனது கூட அதுக்கு ஒரு காரணம் சொல்லி, லீக் ஆனது கூட கடவுளுடைய திருவிளையாடல் தான். இதன் மூலமாக எப்படி லீக் ஆகுதுன்னு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. CBI அதிகாரி அடி வாங்கினது அதுவும் கடவுள் செயல் தாங்க. என்னங்க அதுல என்னங்க கடவுள் செயல்? முதல்ல ஒரு இடத்துக்கு போகும்போது எவ்வளோ எச்சரிக்கையாக போகணுங்கிறத கடவுள் சொல்றாரு. இதையும் நம்ம சிரிக்காம கேட்டுட்டு இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதாவது என்ன, இந்த ஆட்சி நாட்கள் நாட்கள்பாங்கல்ல, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய அடி கொடு, இனிமேல் வரக்கூ ஏற்கனவே அடி கொடுத்துட்டாங்க, இனிமேல் வரக்கூடிய தேர்தலாம் அடி எந்த இடி மாதிரி விழுவும் பாருங்க அடி. மகாராஷ்டிராலாம் வாஷ் அவுட் ஆக போகுது பாருங்க, ஹரியானா. இதையும் பார்த்துட்டு எப்படிங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க? போன தடவையே நம்ம பார்த்துட்டோம், மக்கள் இவங்களை ரொம்ப இவங்களை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சு போய் இனிமேல் எதை பற்றி பேசுவார்? நீட்டுன்னு பேசுனா ஏங்க நீட்டில் முறைகேடு நடத்தின அடுத்த வச்சு பேசுங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா மக்கள்? மொத்தமாக CBI அதிகாரிகள் மேல் கை வைத்ததன் விளைவாக bihar ஒரு பெரிய தவறை பண்ணியிருக்கிறது. அதற்கு காரணமானவர்களை கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும். ஆனால் தண்டிக்கக்கூடிய இடத்தில் நிதிஷ்குமாரும் இல்லை, மோடியும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.